Welcome to Alpha Coaching Centre. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்மகிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு கொஸ்டின், நான் கடந்த ஒரு 3 டைமாக TET exam paper 1 and paper 2 ரெண்டுமே எழுதிட்டு வரேன். என்னால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணவே முடியல சார். நான் எப்போ எழுதினாலும் சரி மார்க்கானது எனக்கு வந்து 70லேருந்து ஒரு 80க்குள்ளே தான் சார் மார்க்கே வருது. நான் எப்படி சார் அந்த 2 மார்க் எடுத்து பாஸ் பண்ணுறது அப்படிங்கிற டவுட் தான் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஒரு 82 மார்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் 82 மார்க்குக்கும் மேலே அதிகமான மதிப்பெண்ணானது பெறலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் TET paper 1 படித்தாலும் சரி, பேப்பர் 2ல் maths and science or social science, okay, எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த ட்ரிக்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ 1 முதல் 12 வரக்கூடிய ஸ்கூல் புக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இதை தாண்டி எந்த விதமான மெட்டீரியலுமே நீங்கள் சேர்த்தாதீங்க. ஓகேங்களா? நம்மக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வந்து TET படிக்கிறேன் சார், உங்கள் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தேன், அந்த Study Plan சூப்பராக இருந்துச்சு, நான் ஜாயின் பண்ணணும், இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ சார்னு கேட்டாங்க. 1000 சொல்லிட்டேன். ஓகேங்களா? சார் மெட்டீரியல் தனியாக வேணும் சார், அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ சார்? ஓகேங்களா? ஸோ நாங்கள் எந்த விதமான மெட்டீரியலுமே நாங்கள் இஷ்யூ பண்ணுறதில்ல. ஒன்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் டெஸ்ட் 1 அப்படின்னா என்ன படிக்கணும், டெஸ்ட் 2 அப்படின்னா என்ன படிக்கணும், ஓகேங்களா? உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவோம். ஓகேங்களா? அந்த லெசன்ஸை மட்டும் நீங்கள் ஆர்டராக படித்தா போதும், நீங்கள் ஃபுல் மார்க் எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த 82 மார்க் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். சரிங்களா? இப்போ 1லேருந்து 12 வரைக்கூடிய ஸ்கூல் புக்ஸை வாங்கி வச்சுக்காங்க. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் paper 1 படிக்கணும்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மெயினாக உங்களுக்கு வந்து சைக்காலஜி ஃபஸ்ட்டு ஒரு 30 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இங்கிலீஷ் கேட்பாங்க. ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா EVS. இதுதான் வந்து பேப்பர் 1க்கான கொஸ்டின் பேட்டர்னு. ஓகேங்களா? ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் வரும். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 150 கொஸ்டின்ஸ் ஆனது வரும். ஓகே, ஒவ்வொன்றிலையும் 30 கொஸ்டின்ஸ் வரும். டோட்டல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 150 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ 150க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்தால் பாஸு? 82. இந்த மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வைக்கக்கூடிய அந்த competitive exam SGT exam வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆர் ug trb, okay, இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இந்த மார்க்கை வந்து கிராஸ் பண்ணுறது. ஓகேங்களா? நான் அதுக்கு என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கூல் புக்கை நல்லா படிங்க. ஸ்கூல் புக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் புக்ஸை மட்டும் நல்லா தெளிவாக படிங்க. இந்த ஸ்கூல் புக்கை படித்தா உங்களுக்கு போதுமானது. தமிழில் ஒரு 20 மார்க், தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மார்க்குக்கு மேலே எடுக்கிற மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்க்கு ஒரு 20 மார்க்கு மேலே, மேக்ஸ் ஒரு 20 மார்க்கு மேலே, சயின்ஸ் வந்து EVS வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க்கு மேலே, ஓகே, இங்கிலீஷும் பார்த்தீங்கன்னா 20 மார்க் மேலே. ஓகேங்களா? ஆவரேஜாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மார்க்குக்கு மேலே எடுக்கிற மாதிரி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாவே போதும், நீங்கள் அசால்ட்டாக 100 மார்க்கை கிராஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுலேயும் 20 மார்க் எடுக்கணும். அந்த 20 மார்க் நம்ம எப்படி எடுக்கிறது?
சரிங்களா? ஸோ 20 மார்க் சொல்லிட்டோம். அந்த 20 மார்க் வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப கஷ்டம்? சைக்காலஜி. சைக்காலஜி ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த சைக்காலஜியை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்து பயப்படாதீங்க. ஓகேங்களா? சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்குறான்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஓரியன்டான கொஸ்டின் மட்டும் தான் கேட்குறான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிஎட் படிக்கும்போது நீங்கள் என்ன சைக்காலஜி புக் வந்து சைக்காலஜி எக்ஸாமுக்காக படிச்சிங்களோ அந்த புக்கை மட்டும் படிங்க, வேறு எதுவுமே வேண்டாம். புக்ஸை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜிக்கு நிறைய மெட்டீரியலை வாங்கி சேர்த்தாதீங்க. ஒரே ஒரு புக்கு, ஓகேங்களா? நீங்கள் நாகார்ஜுன புக்கு படிச்சிங்க அப்படின்னா அந்த புக்கு யூஸ் பண்ணுங்கள். மீனாட்சி சுந்தரம் புக்கு அப்படின்னா அந்த புக்கு யூஸ் பண்ணுங்கள். சார் இங்கிலீஷ் மீடியம் படிச்ச அப்படின்னா அந்த புக்கு யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ஒரே ஒரு புக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா? இதை போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நல்லா தெளிவாக பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா 20 to 25 mark உறுதியாக வாங்கலாம். ஒரு மார்க்கில் மிஸ் ஆகாது. 20 கன்ஃபார்மு. அதுக்கு மேலே உங்கள் நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த 5 மார்க் வந்து ஈஸியாக வாங்கிடலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு மிகப்பெரிய இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து தமிழ் பொறுத்த வரைக்கும் பேப்பர் 2 வந்தீங்க அப்படின்னா 6லேருந்து 12th வரைக்கும் படிங்க. பேப்பர் 1 வந்தீங்க அப்படின்னா 1லேருந்து 10 வரைக்கும் படிங்க. ஓகேங்களா? ஸோ 6லேருந்து 12th வரைக்கும் கூடிய தமிழ் எல்லாத்தையும் படிக்கணும். ஓகேங்களா? அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8 வரைக்கும் என்னென்ன டாபிக் இருக்கோ அது எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக மெமரியாக தெரியணும். எக்ஸாம்பிள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ல் பாரதியார் இருக்குது அப்படின்னா அது எது வரைக்கும் இருக்குது, 12th வந்து எங்கெல்லாம் பாரதியார் இருக்கோ அதெல்லாம் படிச்சிருங்க. சரிங்களா? இப்போ ராமலிங்க தேவர் இருக்குது அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் இருக்குன்னா அது எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் படிச்சிருங்க. ஓகே, நாமக்கல் கவிஞர் எங்கே இருக்கோ அதெல்லாம் தேடி படிச்சிருங்க. முத்துராமலிங்க தேவர் எங்கே இருக்கோ அதெல்லாம் தேடி படிங்க. ஓகே, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலேட்டடான டாப்பிக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தேடி தேடி படிச்சிங்க அப்படின்னா 6th 12th வரைக்கும் நல்லா படிச்சேன். 6th 10th வரைக்கும் எல்லாம் படிங்க. 11th 12th மட்டும் பார்த்தீங்கன்னா மெர்ஜாக டாபிக் மட்டும். ஓகேங்களா? 8 தொகை நூலா 11th 12th ஃபுல்லாக படிங்க. 10 பாட்டா 11th 12th ஃபுல்லாக படிங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் 10th வரைக்கும் பேசிக்காக இருக்கோ அது மெயினாக 8th வரைக்கும் எது பேசிக்கோ அதெல்லாம் படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே போதுமானது. இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் ஸோ மேலே நீங்கள் என்ன பண்ணீங்க, சைக்காலஜிக்கு 6லேருந்து 10th வரைக்கும் கூடிய ஸ்கூல் புக்ஸில் கூடிய பின்னாடி கூடிய கிராமர் மட்டும் நல்லா பார்த்தா போதும். ஓகேங்களா? கிராமர் நல்லா பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஒரு 10 ஒரு 5 கொஸ்டின்ஸ் நல்லா தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் அழகாக ஒரு 20 மார்க்குக்கு மேலே ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? 20 மார்க்கு மேலே ஈஸியாக உங்களால் கிராஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சயின்ஸ் மீன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா EVS science plus social science paper 1 அப்படின்னா சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் வரும். ஓகேவா? இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6லேருந்து 10th வரைக்கும் பேப்பர் 1க்கு படித்தா போதும். 11th and 12th வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்தா போதும். இதை பார்த்துட்டு நல்லா புக்கில் கூடிய அந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸு, போர்டு லெட்டர் கொடுத்த questions, do you know questions, book back questions நல்லா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ், அதாவது இவிஎஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஈஸியாக கவர் ஆயிரும். சயின்ஸ் எல்லாம் பேப்பர் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. நியூமரிக்கல் ப்ராப்ளம், கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் வந்து அந்தளவுக்கு கேட்க மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. சரிங்களா? மேக்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அது அருமையாக படிச்சிடலாம். 6த்துலேருந்து 10th வரைக்கும் மேக்ஸ் வந்து 6த்துலேருந்து 10th வரைக்கும் டாபிக் வைஸ் படிங்க. ஓகேங்களா? மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் டாபிக் வைஸ் படிங்க. ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே டாபிக் வைஸ் டெஸ்ட் பேஜ் தான். ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கு ஒரு 35 டெஸ்ட்டு கொண்ட டெஸ்ட் பேஜாக வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 3 மந்த்லேயே இந்த டெஸ்ட் பேஜ் வந்து முடிஞ்சிடும். நீங்கள் 6லேருந்து 10 வரைக்கும் நல்லா தெளிவாக படிச்சிடலாம். 1 to 5 பார்த்தீங்கன்னா அதில் டெஸ்ட் வச்சு கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி பேப்பர் 2க்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜான தனியாக போயிட்டு இருக்குது. ஜாயின் பண்ண விருப்பமுள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 99525 63892 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான Study Plan உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Study Plan கொடுத்துருப்போம். இந்த பிளான் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜானது கனெக்ட் பண்ணுவோம். இந்த டெஸ்ட் அப்படின்னா இந்த டாபிக் மட்டும் படித்தா போதும். டெஸ்ட் 1 அப்படின்னா தமிழ் என்ன படிக்கணும், இங்கிலீஷ் என்ன படிக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மேக்ஸ் என்ன படிக்கணும், இவிஎஸ் என்ன படிக்கணும், சோசியல் சயின்ஸ் என்ன மேக்ஸ் என்ன படிக்கணும், இது எல்லாமே பார்த்தா தெளிவாக கொடுத்துரும். ஓகேவா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருவோம். இந்த Study Plan மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்கள் டவுட் கேட்டுக்கலாம். கீழே Alpha Coaching Centre ஆப் இருக்கும், நீங்கள் டேரெக்டாக பேமெண்ட் அதிலே பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.